அனைவருக்கும் வணக்கம். 2024 ஆங்கில வருடத்தினுடைய நான்காவது மாதமான ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடத்திற்கான முதல் சூரிய கிரகணம் நிகழுதுங்க. இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா முழு நேர சூரிய கிரகணமாக அமையப்பெறுகிறது. இந்த சூரிய கிரகணத்தினுடைய தாக்கம் 12 ராசிக்காரர்கள்லையுமே இருக்கும். அதாவது கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் 12 ராசிக்காரர்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் தாக்கம் உருவாகலாம். ஒன்று அது அதிர்ஷ்டமாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பாதகமான விளைவை உருவாக்கலாம். அந்த வகையில் இந்த சூரிய கிரகணத்தின் காரணமாக கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமான பலன்களை தரப்போகிறதா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, எப்படிப்பட்ட பலன்களை தனுசு ராசியினருக்கு கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, ஏப்ரல் 8ஆம் தேதி சூரிய கிரகணத்திற்கு பிறகு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சிறிய விஷயத்தையுமே நீங்கள் கவனமாக கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மையை பெற்றிருப்பீங்க. இந்த காலகட்டமானது எதிர்பார்த்த சில தகவல்கள் தாமதமாக வரக்கூட வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. அதே சமயம் கூட இருப்பவர்களிடம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவு எடுக்கிறத தவிர்ப்பது நன்மையை தரும். முக்கிய நபர்களினுடைய அறிமுகம் கிடைப்பதுடன் அவர் மூலமா உதவியும் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ள பாருங்க. அதே போல புதிய ஆர்டர்கள் விஷயமாக தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க வெளியூர் செல்லவும் நேரிடலாம். பழைய பாக்கிகள் வசூலிக்கிறதுல வேகம் காண்பிப்பீங்க. அதே போல புதிய கிளைகள் தொடங்க நினைக்கிறவங்க அதற்கான முயற்சிகளை அடுத்த மாதம் தள்ளி போடுவது நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சி செய்வீங்க. குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக பேசுறது பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உறவினர்கள், குடும்ப நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்யறதையும் அடுத்தவர் பற்றி பேசுறதையும் தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வாகனத்தை ஓட்டும் போது கவனமா இருக்க பாருங்க. பெண்களுக்கு எந்த காரியத்திலையுமே ஈடுபடுவதற்கு முன்பாக திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் பண வரத்து உங்களுக்கு தாமதப்படலாம். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பட்ட சிரமங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். வேலை பளு குறையும். உழைப்பு பார்த்தீங்கன்னா வீணாக கூடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயலாற்ற பாருங்க. வீட்டை விட்டு வெளியில தங்கவும் ஒரு சில தனுசு ராசினருக்கு நேரிடலாம். திடீர் செலவுகள் கூட உங்களுக்கு உண்டாகலாம். அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இறுக்கமான சூழ்நிலைகள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாக பெறுங்க. சந்தோஷமாக வெளியில சென்று வருவீங்க. எல்லா காரியங்களுமே அனுகூலமாக நடைபெறுங்க. மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாக பெறும். பொருள் வரத்து அதிகரிக்கும். வாகனம், பூமி மூலமாக லாபம் கிடைக்க பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில இருக்கக்கூடிய மந்த நிலை மாற நீங்க கொஞ்சம் கூடுதலாக கவனத்துடன் படிக்க வேண்டியது அவசியம். எந்த வேலையிலையுமே முழு கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த நோய் மருந்துக்கு கட்டுப்பட்டு விடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசு பணியில் இருக்கிறவங்க உடன் பணி புரிகின்றவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகாம பார்த்து கொள்ளுங்க. உடன் பிறந்த சகோதரர்கள் ஒன்று சேருவாங்க. மனமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் வந்து சேர வாய்ப்பிருக்கு. இந்த காலகட்டம் வெளிநாடு செல்லக்கூடிய திட்டங்கள் நிறைவேறலாம். கொடுக்கல் வாங்கல் செய்வோர் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியங்க. சமூகத்துல நல்ல அந்தஸ்தை பெறுவீங்க. பிள்ளைகள் பாராட்டை பெற்று பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சியை தருவாங்க. இதுவரைக்கும் தொல்லை கொடுத்து வந்த எதிரிகள் விலகியும் செல்வாங்க. அதே சமயம் பொது காரியத்துல இருக்கிறவங்க சமூகத்துல நல்ல மதிப்பும் மரியாதையும் பெறுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்துல இருந்து வந்த சண்டைகள் நீங்கி தம்பதியர் ஒன்று சேருவாங்க. ஆரோக்கியம் நன்றாகவே இருக்குங்க. நினைத்தபடி பண வரவுகளை பெற முடியும். தொழிலதிபர்கள் அதிக உற்பத்தியையும் லாபத்தையும் பெறுவாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது நீங்க கொஞ்சம் தெய்வ நம்பிக்கை அதிகம் மிகுந்தவராக காணப்படுவீங்க. எதிர்பார்த்த நல்ல செயல்கள் தானாக நடக்க ஆரம்பிச்சிடும். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு உண்டாக பெறும். கடன் பிரச்சனைகள் தொல்லை தராமல் இருக்கும். எதிர்பார்த்த பண வசதி கிடைக்க பெறுவீங்க. உங்களது செயல்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் நீங்க பெறும். வழக்கு விவகாரங்கள்ல சாதகமான போக்கு காணப்படுங்க. தொழில் வியாபாரம் வேகமாக நடக்கும். எதிர்பார்த்த பணவரத்து இருந்தாலும் வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். போட்டிகள் தொல்லை தராமல் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணிச்சுமை குறைந்து காணப்படுவாங்க. வேலை திறமைக்கு பாராட்டு கிடைக்கப் பெறுவீங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த நோய் நீங்க பெறுங்க. அவர்களது நலன்ல அக்கறை காட்டுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதும் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. பிள்ளைகளிடம் கொஞ்சம் கவனமா எதையுமே எடுத்து சொல்றது நல்லதுங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியா தீர ஆரம்பிச்சிடும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களது காரியங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் விலக ஆரம்பிச்சிடும். பணவரத்தை பார்த்தீங்கன்னா திருப்தி தர வகையில் இருக்குங்க. மனக்குழப்பம் நீங்க பெறுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடங்கள் படிக்க வேண்டுமே அப்படிங்கிற கவலை இந்த காலகட்டத்தில் குறைஞ்சிடுங்க. சக மாணவர்களினுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே சமயம் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பொறுமையுடன் செயல்பட வேண்டியது அவசியங்க. மறைமுக போட்டிகளால் நெருக்கடிகளை நீங்கள் அதிகமாக சந்திப்பீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா லாபத்தை பெற முடியும். அயல்நாட்டில் இருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு நல்ல செய்திகளாகவே இருக்கும். அரசியல் துறையினருக்கு சமூகத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் பெறுவாங்க. மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் நீங்க பெறும். நினைத்தபடி பண வரவுகளை பெறலாம், லாபத்தையும் பெறுவீங்க. இந்த காலகட்டம் நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த நோய் மருந்துக்கு கட்டுப்பட்டுவிடும். அரசு பணியில் இருக்கிறவங்க உடன் பணி புரிகின்றவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகாம பார்த்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. உடன் பிறந்த சகோதரர்களும் ஒன்று சேருவாங்க. மனமாகாதவர்களுக்கும் நல்ல வரன்கள் வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வெளிநாடு செல்லக்கூடிய திட்டமும் உங்களுக்கு நிறைவேறலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் துணிச்சலாக எதையுமே செய்து முடித்து காரிய வெற்றி அடைவீங்க. மற்றவர்களுடன் இருந்த பகையும் நீங்க பெறும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த சிக்கல்களும் தீருங்க. பணவரத்து அதிகரித்து காணப்படும். அரசாங்கம் மூலமா லாபங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். நீண்ட தூர பயணங்களால சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. சுணங்கி கிடந்த பலவிதமான காரியங்கள் அனைத்துமே வேகம் பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பூமி, வீடு, வாகனம் சம்பந்தமான அதிக லாபம் நீங்க பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில வியாபாரத்துல இருந்து வந்த தொய்வு நீங்கி விறுவிறுப்படையும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க பணி தொடர்பான கஷ்டங்களை குறைய காண்பீங்க. குடும்பத்துல மரியாதை அதிகரிக்கும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். கணவன் மனைவி கிடையில மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நன்மையை தரும். பிள்ளைகள் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. பெண்களுக்கு கடிதம் மூலமாக வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக இருக்குங்க. வரவேண்டிய பணம் வந்து சேரும். கஷ்டங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் எதிலையுமே வேகமாக செயலாற்ற வேண்டிய எண்ணம் உங்களுக்கு தோன்றலாம் அப்படிங்கிறதுனால மிகுந்த கவனத்துடன் செயல்பட பாருங்க. கலைத்துறையினருக்கு தொழிலில் சிக்கல்கள் உருவாகாது அப்படின்னா கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருக்கத்தான் செய்யும். அதனால எதுலையுமே அளவோடு ஈடுபட்டு வந்தீங்க அப்படின்னா தொல்லைகள் இருக்காது. அடுத்தவர்களுடைய விவகாரங்கள்ல வீணாக தலையிட வேண்டாம். பகைவர்கள் பணிந்து போகவும் வாய்ப்புகள் இருக்கு. அரசியல் துறையினருக்கு விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிச்சிடுவீங்க. நண்பர்களுடன் மனத்தாங்கல்கள் வரதாங்க செய்யும். அதே சமயம் யாருக்குமே சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வேலையாட்களால பிரச்சனைகள் வரக்கூடும் அப்படிங்கிறதுனால கவனமாக இருங்க. மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்க பெறும். இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்கலாம். எடுத்த காரியம் அனைத்துமே வெற்றிகரமாக முடிவதற்கான வாய்ப்பு இருக்கு. மதிப்பு மரியாதை சிறப்படையும். செல்வாக்கு ஓங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்துல குதூகலம் ஏற்படுங்க. தம்பதிகளிடையே அன்பு மேலோங்கும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. பொதுவாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நற்பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். எதுலையுமே சிறிதளவு ஆதாயம் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். முன் விரோதம் காரணமா சில சங்கடங்கள் உருவாகலாம். இருந்தாலும் அவற்றை சமாளிக்கக்கூடிய வழிகள் உங்களுக்கு புலப்படுங்க. எந்திரங்களை பிரயோகிக்கும் பொழுது பணியாளர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது.
தெய்வப்பணி, தர்மபணி போன்ற நற்காரியங்களில் ஈடுபடுங்க. அதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் சிக்கல்கள் உருவாகாது அப்படின்னாலும் கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரதாங்க செய்யும். எதுலேயுமே அளவோடு ஈடுபட்டு வந்தீங்க அப்படின்னா எந்தவித தொல்லைகளும் உங்களுக்கு இருக்காது. அடுத்தவர்களுடைய விவகாரங்களில் வீணா தலையிட வேண்டாம். பகைவர்கள் பணிந்து போகவும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் விநாயக பெருமானை தீபமேற்றி வழிபட காரியங்கள் கைகூடும், மனக்கஷ்டம் நீங்கும், எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. சித்தர்களை வணங்கி வர குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகும், மனக்கஷ்டம் குறைய ஆரம்பிச்சிடும்.